திருச்செங்கோடு பொதுமக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மக்களின் குரலாக இந்த காணொளி பதிவு. என்ன காரணம்னா, 2 நாளைக்கு முன்னாடி கனத்த மழை பெஞ்சிருக்கும். இதில் சாக்கடை அடைப்பு ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் வீடியோவும் பார்த்துருப்பீங்க, ஃபோட்டோவும் பார்த்துருப்பீங்க, பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க. என்னடா காரணம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நாங்கள் எல்லாம் என்ன சொல்லுவோம்னா, இதுக்கு நகராட்சி தாங்க காரணம். நாங்கள் விமர்சிக்கிறோம் விமர்சிக்கிறோம் அப்படின்ட்டு ஆளுங்கட்சிக்காரங்க எல்லாம் சொல்கிறீங்க. நாங்கள் எதற்காக விமர்சிக்கிறோம்னா, தப்பானதை தாங்க நாங்கள் விமர்சிக்கிறோம். தப்பு நடந்திருக்கிறத தான் விமர்சிக்கிறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா, நகராட்சி தான் காரணம். ஏன் என்ன காரணம் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் நாங்கள் சொல்கிறது என்னன்னா, தூய்மையான முறையில், அதாவது சரியான முறையில் இந்த சாக்கடை அடைப்பெல்லாம் எடுக்கிறதில்ல. அது மக்களை நாங்கள் துப்புரவு பணியாளர்களை தப்பு சொல்கிறது இல்லைங்க. இதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா நகராட்சி தாங்க, நகராட்சி தலைவர்கள் தாங்க. இதுக்கு அவங்களுக்கு கரெக்டான முறையில் வேலை சொல்லியிருந்தா அவங்க அந்த வேலையினாலும் அவங்க செய்வாங்க. அவங்களெல்லாம் இதெல்லாம் நாங்கள் சம்மந்தப்படுத்தலை. அவங்க வேலையை என்ன, அது கரெக்டான முறையில் தான் வேலை செய்கிறாங்க. ஏன்னா என்ன வேலை செய்கிறாங்களோ சொல்கிறாங்களோ அந்த வேலையை தான் அவங்க செய்வாங்க. என்னப்பா காரணம், என்னப்பா தப்பு சொல்கிற, நாங்கள் என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, சரியான முறையில் வந்து சாக்கடை எடுப்பு தூய்மைப்படுத்தாதது தான். கடந்த எல்லாரும் சொல்கிறீங்க, இரவும் பகலும் பாராமல் இந்த சாக்கடை எடுப்பை வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இந்த வெள்ளத்தை வந்து நாங்கள் கட்டுப்படுத்த முடியல, இதுக்கு மக்கள் தான் காரணம், குப்பையெல்லாம் வீசிட்டு போயிடுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் 80% வந்து நகராட்சியை சார்ந்த தப்பு, 20% வந்து மக்களோட தப்பு. நான் மக்களையும் குறை சொல்கிறேன் தாங்க, என்ன தப்பெல்லாம் உங்கள் மேலேயே எல்லாத்தையும் குறை சொல்லலை. இந்த 80% என்னடா தப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரியான முறையில் வந்து இந்த சாக்கடையை சுத்தம் செய்யாத முறை தாங்க. இப்போ தினசரி மார்க்கெட்டுக்கிட்ட வந்து பக்கமாக புதுப்பிச்சாங்க. அந்த இடத்துல வந்து கால்வாயெல்லாம் அமைச்சாங்க. 8 அடி உயரம், 4 அடி 5 அடி அகலம் கொண்ட கழிவுநீர் கால்வாய் அமைச்சாங்க. ஆனால் அது அந்த 50 அடி 60 அடி நீளத்துக்குள்ளே மட்டும் முடிச்சிட்டிங்களே தவிர மீதி எந்த இடத்தையும் நீங்கள் சுத்தம் படுத்த கிடையாது. அதுக்கு முழு காரணம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே SND ரோட்ல இருந்து கோழிக்கால் நத்தம் சேல் ரோடு ஒட்டுமொத்த நீரும் பார்த்தீங்கன்னா மழை நீர் எல்லாமே கழிவு நீர்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கா மழை பெஞ்சா அடிச்சிட்டு வந்து இந்த ஸ்டேட் பேங்கு கால்வாயில் தான் வந்து விழும். எல்லாத்துக்குமே அதுதான் தெரியும். ஆனால் அந்த விழுந்தும் அந்த இடத்துல வந்து ஏன் அடைப்பு ஏற்படுதுன்னா, அது வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து அங்கே தூய்மையாக சரியான முறையில் சாக்கடையை சுத்தம் செய்யாதது தான். நான் இந்த காரணத்தை நான் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபமாக தான் இருக்கும். இருந்தாலும் சொல்கிறேங்க, என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க. 80% பார்த்தீங்கன்னா அங்கே மணலால் கழிவு நீர் கழிவு கால்வாயில் மண்ணு தாங்க அண்டியிருக்கு. அது பழைய கால்வாயில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேலோட்டமாக தெரியுது, 2 அடி 3 அடி உயரத்தில் இருக்கிறது தான் தெரியும். ஆனால் அது உண்மையான ஆழமே பார்த்தீங்கன்னா 7 அடி 8 அடி உயரம் கொண்ட கால்வாய். இது நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கமாக ஞானாம்பிகை தேட்டருக்கு வழியில் அங்கே பாலம் அமைச்சாங்க. அந்த கால்வாயை 8 அடி அகலம் உயரம் கொண்டு 5 அடி அகலம் கொண்டதாக இருந்தது. பழைய கால்வாயை இணைக்கும் போது பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கால்வாய் இருக்கான்னு நம்மளுக்கே தெரியாது. ஆனால் அந்த பக்கம் வந்து போகிறவங்களுக்கு தான் தெரியும், ஓ இவ்வளோ பெரிய கால்வாய் இருக்குது, அப்பயே கட்டமைச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏர்டெல், பழைய ஏர்டெல் ஆஃபீஸ் கிட்டேருந்து ஸ்டேட் பேங்க் அந்தாண்ட கார்னர் வரலும் பார்த்தீங்கன்னா கால்வாய் பார்த்தீங்கன்னா 3 அடி உயரம் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். அது ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, இந்த கால்வாயில் வந்து முழுக்க முழுக்க மழையினால் அடித்து வர மணல்கள், சாலை ஓரம் பரிந்து கிடக்கும் மணல், கல், பாறைகள் இதை தான் இருக்குமே தவிர வேற எதுவும் இருக்காதுங்க. குப்பை 20% வருதுன்னா அதை அடித்து செல்லு, குப்பையை வந்து மிதக்கும் பொருள் அதை அடித்து சென்று விடும். ஏன் இந்த மாட்டிக்குது, இந்த 20% குப்பை மாட்டிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அது 6 அடி 7 அடி உயரம் கொண்ட கால்வாயில் முழுக்க முழுக்க நிரம்பி கிடக்கிறது சாலையோரம் இருக்க மணல் தாங்க. மணல், சாக்கடை மண் இதுதான். இதை நீங்கள் டன் டன் டன்னு கணக்கில் லாரி லாரியாக நீங்கள் தூர் வாருனீங்கன்னா லாரி லாரியாக இன்னமும் நீங்கள் எடுக்கலாம். அதை சீரமைக்கும் பணியை வந்து நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா இந்த 8 அடி 7 அடி உயரம் கொண்ட கால்வாயும் 5 அடி அகலம் கொண்ட கால்வாயை இந்த கார்னர்லேருந்து அந்த புதிய பேருந்து நிலையம், அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கண்ணன் டிபார்ட்மெண்ட் வழியாக போகிற கால்வாயும், அந்தாண்ட ஜோதி தேட்டர் வழியாக போகிற கால்வாயும், அதே மாதிரி சாணார்பாளையம் இங்கெல்லாம் போகிற கால்வாய் பார்த்தீங்கன்னா அப்பயே பெருசாக பண்ணியிருக்காங்க. அப்பயே பெருசாக பண்ணாலும் இதை சரியான முறையில் பாதுகாக்க உங்களை மட்டும் குறை சொல்லலைங்க, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களையும் நான் குறை சொல்கிறது தான். ஆரம்பத்துல இருந்தே இது சரியான முறையில் தூர்வாரப்படாத நிலையில் இருக்கிறனால தான் இங்கே வந்து பாதிப்பு ஏற்படுது. இதுக்கு நீங்கள் தக்க சரியான முறையில் நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் முடியும். நான் சொல்கிறது பொய்யா இருக்கு அப்படின்னா நீங்களே அந்த சாக்கடையை போய் பாருங்கள். எல்லா இடத்துலையும் மணல் நிறைந்த பகுதியாக தான் இருக்கும். இப்போ துப்புரவு பணியாளர்கள் வராங்கன்னா மணலெல்லாம் அள்ளி போடுறது கிடையாது, மேலே வர குப்பைகள் மட்டும்தான் அள்ளி போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு சொல்லக்கூடிய வேலைகள் மட்டும்தான் அவங்க செய்வாங்க. இதுவே ஒரு ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கழிவுநீர் கால்வாய் வழியாக இருக்கிற மணலை அள்ளுனாவே சரியான முறையில் தண்ணி எங்குமே தேங்கி நிற்காது. அந்த எவ்வளோதான் 40 செல்சியஸ் நான் 3.3 செல்சியஸ் மழை வந்தாலுமே சரி, 40 செல்சியஸ் மழை வந்தாலும் சரி, சரியான முறையில் அந்த நீர்ப்பாதை அமைச்சு அது தன்னை போல் சரியாயிரும். இதுக்கு ரீசன் என்ன, நாங்கள் இந்த காணொளி என்ன சொல்ல வரோம்னா, நகராட்சி இது வந்து நாங்கள் முழுக்க முழுக்க இரவும் பகலும் பாராமல் நாங்கள் உழைத்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னாங்க. இன்னும் 10 வருஷம் 20 வருஷம் சாகிற வருஷம் உழைச்சிக்கிட்டே இருந்தீங்கனாலும் இந்த நீர் போக்குவரத்தை வந்து நீங்கள் தடுக்கவே முடியாது. நான் சொன்னபடி இந்த கால்வாயை வந்து சுற்றில இருக்க மணலை வந்து நீங்கள் அள்ளினாவே போதும். நீங்கள் சொல்கிறது என்ன காரணம்னா எனக்கு புரியுது, புதிதாக வந்த கட்சி குறை சொல்லிக்கிட்டே தானே இருப்பீங்க அப்படின்னா. ஆமாங்க, புதுசாக வந்த கட்சி தாங்க, நாங்கள் தப்பை வந்து தட்டி கேட்குறோம். நீங்கள் ஏன் அப்படி கேட்குறோம் அப்படின்னா, சரியான முறையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நாங்கள் ஏன் கேட்க போகிறோம், இந்த பதிவு ஏன் போட போகிறோம், அதுக்கெல்லாம் இல்லைங்க. இது தாங்க காரணம். சரியான முறையில் நீங்கள் வந்து இதை தூய்மைப்படுத்தாததான் காரணம். நம்ம 4 ரத வீதியிலேயே பார்த்தீங்கன்னா சாக்கடைனா 4 அந்த புறமும் சரி, 4 ரத வீதியை சுற்றியும் அந்த புறமும் சரி கால்வாய் இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லாமே அடைப்பு ஏற்பட்டு தான் கிடக்குது. சரியான முறையில் வந்து அங்கங்கே காங்கிரீட் போட்டு மூடியை போட்டு மூடிடுறாங்க, அதுக்கு அடியில் மணல் தேங்கி நிற்கிது. இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு தான் நாங்கள் கேட்குறோம். இதுவே நாங்கள் குறை சொல்லிக்கிட்டே இருக்கலாம்னா நிறைய குறைகள் இருக்குது. நம்ம இப்பயே இந்த இதுக்கே நம்ம சூழ்நிலைன்னா ஒட்டுமொத்த நீரும் இந்த கூட்டப்பள்ளி ஏரியில வந்து அங்கே வந்து ஏரியாவில் வந்து கழிவுநீர் கால்வாய் சுத்திகரிப்பு அந்த அமைப்பை ஏற்படுத்துகிறாங்க. இது மூலியமா எவ்வளவுக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்படும், என்ன நன்மைகள் என்ன தீமைகள். இதில் நன்மைகளை விட தீமைகள் தான் அதிகமாக கிடக்குது. இந்த தீமைகளை வந்து நான் சொல்ல போகிற விஷயம் அடுத்த காணொலியில் வந்து நீங்களே இத்தனை விஷயம் பாதிக்கப்படுமா, இத்தனை விஷயம் இருக்குமா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்பட்டுருவீங்க. அந்த அளவுக்கு நான் ஃபுல்லாக விசாரித்து அதை என்ன காரணம், எதனால் போடுறாங்க, அதில் போட்டால் என்ன கிடைக்கும் அப்படின்றது எல்லாமே டீட்டெயிலாக நான் அடுத்த காணொலியில் உங்களுக்கு பதிவிடுகிறேன். நகராட்சியை வந்து நாங்கள் வந்து குறை சொல்கிறோன்னா அதை வந்து தப்பை திருத்திக்க தான் பார்க்கணுமே தவிர இதுக்கு பழி எடுக்கக்கூடாதுங்க. நானும் சாமானிய மனிதர் தான். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்களும் இந்த சிந்தனை எனக்கும் வந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்திருக்கும், நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் யார்கிட்ட சொல்கிறது என்னன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா தப்பை வந்து சுட்டி காட்டும் போது அவங்கள எதிர்த்து செயல்படுறவங்க தான் இங்கே அதிகம். இதுவே பார்த்தீங்கன்னா இந்த பதிவை நான் போட்டதுக்கே எத்தனை பேர் என்னை சுட்டி காட்டுறாங்கன்னு தெரியாது, எனக்கு என்ன வரப்போகுதுன்னு. இருந்தாலும் இந்த பதிவினை நான் போடுவதற்கு காரணம் தப்பு நடந்தால் தட்டி கேட்க மட்டும்தான். இதை வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நான் இந்த மக்களின் குரலாக இந்த பதிவை சமர்ப்பிக்கிறேன்.